வணக்கம், என்னுடைய பேர் தமிழ்ச்செல்வன். என்னுடைய துறை பார்த்தீங்கன்னா பயிர் நோயியல் துறை வல்லுநராக இங்கே இருக்கேன். அது என்னுடைய பொசிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா திட்ட உதவியாளர் ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர். சரிங்களா? ரைட். இங்கே இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பயிர் நல ஆய்வகம் பிடிசி லேப்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அங்கே தான் இருக்கோம். இங்கே என்னென்ன மாதிரி இது பண்ணிகிட்டு இருக்கோம்னா, விவசாயிகள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய நிலத்துல ஏதோ பிரச்சனை, பூச்சியோ நோயோ வந்திருக்கு, அது என்னன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியலைன்னா அவங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியை எடுத்துகிட்டு வருவாங்க. மாதிரி மீன்ஸ் சாம்பிள் அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. நாங்கள் இங்கே லேபில் எங்களுடைய மைக்ரோஸ்கோப்பில் நாங்கள் அப்சர்வ் பண்ணி இந்த பூச்சி தான் வந்திருக்கு, இந்த நோய் தான் வந்திருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லி அதுக்கு என்ன பரிந்துரையோ அதை நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமானதை பார்த்தீங்கன்னா இங்கே உயிரி உரங்கள். உயிரி உரங்கள் மீன்ஸ் என்னென்னா பயோ ஃபெர்டிலைசர்ஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, தமிழில் பார்த்தீங்கன்னா உயிரி உரங்கள்னு சொல்லுவாங்க. என்னென்ன மாதிரி உயிரி உரங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அசோஸ்பைரலம், பாஸ்போ பாக்டீரியா, ரைசோபியம், இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எதிர் உயிரி கொல்லிகள்னு சொல்லக்கூடிய ட்ரைகோடெர்மா அஸ்பெரலம், அடுத்து பார்த்தீங்கன்னா பேசிலஸ் சப்டிலிஸ்ன்னு சொல்லக்கூடிய எதிர் உயிரி பாக்டீரியா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே அதிக அளவில் ப்ரொடக்ஷன் பண்ணி உற்பத்தி பண்ணி மக்களுக்கு குறைந்த அளவில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் குறைந்த விலையில் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ட்ரைகோடெர்மா அஸ்பெரல்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இது மாஸ் ப்ரொடக்ஷன், இதுதான் மாஸ் ப்ரொடக்ஷன் டெக்னிக் சொல்லுவாங்க. அதாவது அளவுக்கு அதி அளவுக்கு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா பிடிஏ பிராத்துன்னு சொல்லுவாங்க. அதாவது பொட்டேட்டோ டெக்ஸ்ட்ரோஸ் பிராத்துன்னு சொல்லக்கூடிய இந்த மீ இந்த ஊடகத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைகோடெர்மா அஸ்பெரலுங்கிறத நாங்கள் வளர்ந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா டால்கம் பவுடரில் கலந்து மக்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இதோட பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா பயிரில் வரக்கூடிய மண் மூலியமாக வரக்கூடிய நோய்கள், அதாவது நாற்றழுகல், வேரழுகல், சரிங்களா, அந்த மாதிரி நோய்களை கட்டுப்படுத்துறதுல இது முக்கிய பங்காற்றிட்டு இருக்கு. இதை வந்து வந்து இது வந்து எப்படி நம்ம அப்ளை பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பார்த்தீங்கன்னா விதை நேர்த்தி, அதாவது ஆங்கிலத்தில் சீட் ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாயில் அப்ளிகேஷன், மண்ணில் குப்பை குப்பை குப்பையில் போட்டு நம்ம நம்ம வந்து அது அளவுக்கு அதிகமாக மல்டிப்ளை பண்ணி குப்பையை வந்து மண்ணில் போடுறது. சரிங்களா? விதை நேர்த்தி எப்படி பண்ணணும்னா ஒரு கிலோ விதைக்கு நாலு கிராம் என்ற கணக்கில் எடுத்துக்கணும் இதை. சரிங்களா? இதை டைரெக்டாக விதையில போட்டோம்னா ஒட்டாது. அதுக்காக என்ன பண்ணணும்னா அரிசி ஆறிய அரிசி கஞ்சியை நம்ம எடுத்துக்கிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர், ஒரு கிலோ விதைக்கு ஒரு ஒரு டம்ளர், ஒரு இரநூறு மில்லி நூறு மில்லி அந்த வாக்கில் எடுத்துக்கிட்டு இந்த விதையை பார்த்தி இந்த ட்ரைகோடர்மா அஸ்பரலத்தை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிராம் எடுத்து விதை மேலே போட்டு அந்த அரிசி ஆரிய அரிசி கஞ்சியை மேலே தெளித்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நிழலில் ஒரு அரை மணி நேரம் உலர்த்திட்டோம்னா வச்சுக்கோங்களேன் போதும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து விதைச்சிக்கலாம். இதோட முக்கிய நோ இதோட முக்கிய பங்கு என்னன்னு கேட்டிங்கன்னா மண்ணுக்கு கீழே பரவக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்துறது தான்.